காந்திபுரம் பகுதியில் உள்ள புனித லூர்து அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற 54வது திருத்தேர் பவனி ஊர்வலத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள புனித லூர்துஸ் அன்னை தேவாலயத்தில் 54வது ஆண்டு திருத்தேர் விழா புனித லூர்து மாதா மற்றும் செபஸ்தியர் விழாவாக கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஆலய பங்கு தந்தை தாமஸ் காவுக்கல் விழாவிற்கு தலைமை தாங்கினார். தொடர்ந்து திருப்பலி, மறையுரை மற்றும் விழா நாட்களில் தினமும் மாலையில் ஜெபமாலை, திருப்பலி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் பவனி பாலக்காடு மறை மாவட்ட பேராயர் பீட்டர் கொச்சு புரைக்கல் தலைமையில் நடந்தது. முன்னதாக திருப்பலி, இறை அழைப்பு, அபிஷேகமும் நடைபெற்றது. திருத்தேர் பவனியில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவ பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். திருத்தேர் பவனி காந்திபுரம் முக்கிய சாலைகள் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. விழாவில் ஆயர்கள் ஜீவன் பொராத்தூர், உதவி பங்கு தந்தை சாக்கோச்சன் மற்றும் ஜோர்ஜ் மாடாத்தி கண்டத்தில், ஆலய நிர்வாகிகள் PK Antony, CG Antony, VM Antony, விழா ஒருங்கிணைப்பாளர்கள் ஜோஸ், ரோஷன், பென்னி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இறையேசு அன்பார்ந்தவர்களே, காந்திபுரம் லூர்து அன்னை ஆலயத்தின் 54வது தேர் திருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த லூர்து அன்னை ஆலயமானது COIMBATORE நகரத்திலே, பட்டணத்திலே இது மிகப்பெரிய ஆலயமாக நிகழ்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய 54வது திருவிழா இன்று சிறப்பாக கொண்டாடப்படுகின்றோம். இன்றைய இந்த திருவிழாவுக்கு பாலக்காடு மேட்ராசனத்தின் ஆயர் அவர்கள், ஆயர் பீட்டர் கொச்சுபெருக்கல் அவர்கள் திருப்பலி நடத்தினார்கள். இன்னும் ஏராளமான குருக்கள் திருப்பலி கலந்து கொண்டார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து திருவிழாவில் கலந்து மாதாவின் ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். புனித செபஸ்தியாருடைய இரத்த சாட்சியத்தை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் புனித கன்னிமரியாளினுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் வேண்டுகிறோம், விரும்புகிறோம். கன்னிமரியாள் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும். Thank you.